வணக்கம் உங்கள் ஜோதிடர் டாக்டர் முரியேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் கடகலக்கணம் அல்லது கடகராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்ப கடகம் பாருங்க காலப்புருஷ தத்துவத்தில் நான்காவது ராசி இந்த ராசிக்கு அதிபதி கற்பனைக்கு காரகமான சந்திர பகவான் ஆவார் கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் பூச நட்சத்திரம் நான்கு பாதங்களும் ஆயிலை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக கடகராசிக்காரர்கள் பாருங்கள் நீர் ராசிங்கிறதுனால எதையும் சகித்து கொள்ளும் எதையும் பொறுத்து கொள்ளும் மனப்பாங்கு உடையவர்கள் கடகராசிக்காரர்கள் அதே போல் கற்பனைவாதிகள் பாருங்க கடகராசிக்காரர்கள் பயணப் பிரியர்கள் சைவ பிரியர்கள் இதெல்லாம் பாருங்கள் கடகராசிக்காரர்கள் நாடாளும் உடையவர்கள் தியாகச் செம்மல்கள் தாய்சொல்லை தட்டாதவர்கள் புகழுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் அதே போல் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதனை செய்ய வேண்டும்ங்கிற எண்ணமுடையவர்களாக இருப்பார்கள் அதாவது எந்த தியாகத்தை செய்தாலும் வாழ்க்கையில் உயர்ந்தன்னைக்கு வரக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி சனிங்கிறதுனால வாழ்க்கை துணைவரால் மட்டும் கொஞ்சம் சிரமமுடையவர்களை தவிர மற்ற எல்லா வகையிலுமே பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எந்த சிரமமும் இருக்காது இந்த உலகத்தில் பிறந்து எல்லா சுகத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள் சரி கடகராசிக்காரர்களுக்கு எப்போது பணம் வரும் பாருங்க பண வரவை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இரண்டாம் இடம் பதினோராம் இடம் தான் அப்ப இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் பலமா இருந்தாலே பாருங்க அவர்கள் வந்து லக்னாதிபதியோட சம்பந்தப்பட்டிருந்தாலே பாருங்க அவர்கள் பணக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக ஜோதிடத்துல பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நான்கு இடம் இருக்கு அதாவது இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பதினோராம் இடம் பணபர ஸ்தானங்கள் அப்போ இந்த இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினோராம் இடத்தோட எப்போதாவது சம்மந்தப்பட்டால் பாருங்கள் கோட்சாரத்துலேயும் சரி அல்லது தசாம்புத்திகள் நடைமுறைகள் இருந்தாலும் பாருங்கள் இந்த அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு கட்டாயம் பணம் வரும் அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி சூரியன் பிறப்பு காலத்தில் இரண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சிங்க இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அதாவது பண வரவுக்கு ஒரு முக்கியமான காரக அமைப்பு இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறது அதே போல இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஐந்தாம் இடத்துலருந்து பதினோராம் இடத்தை பார்க்குறது போல இரண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறது போல இரண்டாம் அதிபதி பாருங்கள் பதினோராம் இடத்துல இருக்கிறது இதெல்லாம் பாருங்கள் கிரக கிரகமைப்புகள் அப்போ இரண்டாம் அதிபதி ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றில் இருந்தா அந்த சூரிய திசை நடைமுறையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கட்டாயம் பணம் வரும் அதே போல ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி இல்லை ஐந்தாம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் சரி இல்லை எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி அதே போல் பதினோராம் இடத்துல இருந்தாலும் சரி பதினோராம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் அந்த செவ்வா திசை புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும் அதே போல எட்டாம் அதிபதி சனி பகவான் பிறப்பு காலத்தில் எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி இல்லை பிறப்பு காலத்தில் பதினோராம் இடத்துல இருந்தாலும் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் இல்லை இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் இல்லை ஐந்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்த்தாலும் பாருங்க உங்களுக்கு சனி பகவான் தசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும் அதே போல லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க உங்களுக்கு சுக்கரன் இந்த லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் எந்த வகையிலாவது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கா தான் வச்சுங்க பிறப்பு காலத்தில் உங்களுக்கு சுக்கரன் பிறக்கும்போது ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் பாருங்க அந்த தசா புத்தி நடைமுறையில் வரும்பொழுது திசை நடைமுறையில் வரணுங்கிற அவசியமெலாம் கிடையாது அந்த சுக்கர புத்தி நடைமுறையில் வரும்போது கூட உங்களுக்கு பாருங்க எந்த தசையிலாவது உங்களுக்கு சுக்கர புத்தி நடக்கும்போது கூட பாருங்க உங்களுக்கு அளவில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்ப லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர ரெண்டாம் இடத்தோடு சம்மந்தப்படுவது அல்லது ஐந்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கறது இல்லைன்னா அதே சுக்கிரம் எட்டாம் இடத்துல அமர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறது மேலும் சுக்கரம் வந்து பதினோராம் இடத்துல ஆட்சியாக இருந்து யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய குரு செவ்வா சேர்க்கை பார்வை பெறுவது இதெல்லாம் பாருங்க அளவற்ற பணப்பூழத்தை கொடுக்கும் அப்ப கடகராசிக்காரர்களுக்கு கூடைய சூரியன் ஐந்துக்குடைய செவ்வாய் எட்டுக்குடைய பாருங்க சனி பகவான் பதினோருக்கு சுக்கரன் இவர்கள் தான் பாருங்க உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர்கள் இவர்கள் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றுல சம்மந்தப்படும் போது உங்களுக்கு அந்த தசாம்புத்திகள் நடைமுறை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கட்டாயம் பணம் வருங்க இதுல முக்கியமா பாருங்க ஐந்தாம் அதிபதிங்கிறது நம்முடைய மூத்தோர்களை சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியம் அப்ப நம்முடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் இந்த ஐந்தாம் இடத்தின் மூலம் உங்களுக்கு அளவற்ற பணம் வரும் ஐந்தாம் அதிபதி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் மட்டுமே அந்த ஐந்தாம் ஆதி தசா காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வருங்க அதே போல ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத பண அதாவது உழைக்காமல் நமக்கு வரக்கூடிய பணவரவை சொல்லக்கூடியது எட்டாம் இடம் அந்த எட்டாம் அதிபதி பலமாக இருக்கிறதா வச்சுக்கோங்க எந்த வகையிலாவது எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலேயே ஆட்சியாக இருந்து ஒன்பதாம் அதிபதி அல்லது ஐந்தாம் விதி சம்பந்தப்பட்டிருப்பது பாருங்க உங்களுக்கு எட்டாம் ஆதி தசா புத்தி காலகட்டத்தில் அளவற்ற பணத்தை கொடுக்கும் அப்போ ஒரு ஜாதத்தில் எட்டாம் இடம் வலுத்தவர்கள் பாருங்க வெளியூர் வெளிநாடு போய் நிறைய சம்பாதிப்பாங்க இல்லைன்னா திடீர் பணவரவு கொடுக்கும் இல்லைன்னா உடைக்காமல் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரும் இப்படி பாருங்கள் உட்காந்து இடத்துல சம்பாதிக்கக்கூடியவங்க பாருங்கள் எட்டாம் மாதிரி வலுத்தவர்கள் அப்போ எட்டாம் இடம் வலுப்பது பாருங்கள் எல்லா வகையிலுமே சிறப்பு நீண்ட ஆயுள் கொடுக்கும் அதே போல் பாருங்கள் தொலைதூர பயணத்தின் மூலம் யோகத்தை கொடுக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்போ சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி பதினோராம் இடத்துல இருந்தாலும் சரி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் பாருங்கள் அவர்கள் பணக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம் அதே போல லாபாதிபதிங்கிற ரொம்ப முக்கியமான வருங்க ஒரு லக்கணத்துக்கோ ராசிக்கோ லாபாதிபதி எந்த வகையிலாவது பலம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது அப்ப லாபாதிபதியே பாதகாதிபதியா இருந்தாலும் பாருங்க அவர் எந்த வகையிலாவது உங்களுக்கு பலம் பெற்றிருந்தால் கட்டாயம் அதிர்ஷ்டத்தை கொடுக்க தவற மாட்டார்கள் அப்ப சுக்கரம் வந்து லாபஸ்தானத்திலே இருக்கிறாருன்னு கடக கடகலக்கணத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு செவ்வாயினுடைய பார்வையிலேயோ இல்லை செயற்கையிலோ இருந்து அவர்களுடைய புத்திகள் நடைமுறையில் இருக்கும் பொழுது சுக்கரனால அளவற்ற செல்வம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் செவ்வாய் சனி சுக்கரன் இவர்கள் எல்லோரும் வாருங்க உங்களுக்கு இந்த நான்கு பேருமே எப்போதுமே உங்களுக்கு பணத்தை கொடுக்க தவற மாட்டார்கள் அதே போல சூரியன் வந்து ஜாதகத்தில் ரொம்ப பலமாக இருக்கிறது பத்தாம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு இரண்டாம் அதிபதி பலம் பெற்றிருந்தாலே போதும் பதி எந்த வகையிலாவது குரு பகவான் அல்லது யோகாதிபதியினுடைய செவ்வாயினுடைய சேர்க்கையில் இருப்பது பாருங்கள் அளவற்று பணத்தை கொடுக்கும் கடகலக்கணம் கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் பாருங்கள் குடும்பாதிபதி மேலும் தனாதிபதி வாக்காதிபதி அப்போ இந்த சூரியன் பலம் பெற்றவர்கள் எல்லாமே பாருங்கள் நல்ல பேச்சாற்றல் உள்ளவர்கள் நல்ல குடும்பம் உடையவர்கள் நல்ல பணப்புழக்கம் உடையவர்கள் வாழ்க்கையில செல்வாக்கு உடையவர்கள் வாழ்க்கையில எல்லா வகையிலுமே சிறப்பு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம் அதிகாரத்துறையில் துறையில அதிகம் இருக்கக்கூடியவர்கள் பலம் பெற்றவர்கள் உங்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி பிறப்பு காலத்துல ஐந்தாம் இடத்துல பலமா இருந்தாலும் சரி எட்டாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருந்தாலும் பதினோராம் இடத்துல இருந்தாலும் சூரியனால பறந்தவங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப கடகலக்கணம் கடகராசியில பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டுக்குரிய சூரியன் ஐந்துக்குரிய செவ்வாய் எட்டுக்குரிய சனி பதினொன்றுக்குரிய சுக்கரன் இவர்கள் இடமாறி இருந்தாலும் பரிவர்த்தனையில் இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கட்டாயம் பண்ண வரும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்க கருத்துக்களை பதிவு நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்